கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. கர்த்தர் செய்கிற அந்த புதிய காரியம் என்னவென்றால், வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குதல், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குதல். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புதிய காரியத்தை செய்வதற்கு முன்பு இரண்டு அறிவுரைகளை கொடுக்கிறார். ஒன்று, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். இரண்டாவது, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இந்த இரண்டு அறிவுரைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் கண்களும் கைகளும் கர்த்தரையே நோக்கி கொண்டு இருக்கும். நீங்கள் இந்த இரண்டு அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாத பொழுது அல்லது இந்த அறிவுரைகளின்படி உங்களால் செய்ய முடியாதபடி உங்கள் மனநிலை இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களுக்காய் செய்ய போகிற புதிய காரியத்தை விசுவாசிக்க முடியாத நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் இவ்விதமாய் இருப்பது தவறு என்று உங்களை குற்றம் பிடிக்க முடியாது. அப்படி செய்யவும் கூடாது. நீங்கள் இவ்விதமாய் இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கும் உங்களை சார்ந்த உங்கள் உறவுகளின் வாழ்க்கைக்கும் சரியாக இருக்காது. கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் இனி நடக்கிறவைகளை உங்களால் மாற்றி எழுத முடியும். நீங்கள் விசுவாசித்தால் இதோ கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வதை உங்களால் காண முடியும். துன்பம், கஷ்டம், நஷ்டம், வருத்தம், பலவீனம், பாடுகள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட எல்லாமே வனாந்திரம்தான். சுருக்கமாக சொன்னால் உங்கள் உணர்ச்சிகளை காயப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லாமே வனாந்திரம்தான். எல்லா மனிதருக்கும் ஒவ்வொரு வகையான வனாந்திரம் இருக்கும். உங்களுடைய இந்த வனாந்திர அல்லது வனாந்திரங்களின் வாழ்க்கைதான் கர்த்தருக்கும் உங்களுக்குமான பிரிவினைக்கு காரணமாக இருக்கிறது. உங்கள் வனாந்திர வாழ்க்கைக்கு அடிமையாகி விடாதீர்கள். யோசேப்பு நல்ல மனிதன், பரிசுத்தமுள்ள மனிதன். அவனுடைய வாழ்க்கையில் போராட்டங்களும் பாடுகளும் இருந்தது. பாடுகளின் வழியாய் நன்மையானவைகளை கண்டடைந்தான். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்த வாழ்க்கைதான். இது நாணயத்தின் ஒரு பக்க கருக்கு. இந்த நாணயத்தின் இன்னொரு பக்கம் என்னவென்றால், யோசேப்பின் சகோதரர்கள் பாடுகளை அனுபவிக்காமல் யோசேப்பின் பாடுகளின் வழியாய் வந்த நன்மைகளை அனுபவித்தார்கள். இந்த யோசேப்பு யாருக்கு முன் அடையாளம்? இயேசு கிறிஸ்துவுக்கு. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் வழியாய் வந்த நன்மைகளை நாம் பாடுபடாமல் அனுபவிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் வழியாய் வந்த நன்மைகளை அனுபவிக்கும்படியே நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். உங்களுடைய வனாந்தர வாழ்க்கை கர்த்தருக்கு சித்தமில்லை, அதாவது கர்த்தருக்கு விருப்பமில்லை. உங்களுடைய வனாந்தர வாழ்க்கை கர்த்தருக்கு சித்தமில்லை, அதாவது கர்த்தருக்கு விருப்பமில்லை. யோசேப்பின் பாடுகளின் வழியாய் வந்த நன்மைகளை அனுபவிக்கும்படியாய்த்தான் அவனுடைய சகோதரர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்கள். நீங்கள் இந்த யோசேப்பின் சகோதரத்தில் போய் நீயும் யோசேப்பை போல் பாடுபட்டுத்தான் நன்மையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், யோசேப்பு அவனுடைய சகோதரனுக்காய் பட்ட பாடுகளை வீணாக்க முயற்சிக்கிறீர்கள் என்று தெரிகிறதா? ஒரு நன்மையை பெற ஒருவர் பாடுபட்டால் போதும் என்கிற பொழுது இன்னொருவர் வீணாய் பாடுபட வேண்டிய அவசியம் என்ன?
ஒருவருடைய அன்பிற்கு ஜீவனுள்ள நாளெல்லாம் கடன்பட்டு இருக்க விரும்பாதவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள அவருடைய சுயநீதி மறுக்கும். ஊழியக்காரர்களின் கவனத்திற்கு, ஒவ்வொரு மேய்ப்பனும் பாடுபட வேண்டியது அவசியமே, அது கட்டாயமும் கூட. அந்த மேய்ப்பனின் பாடுகளின் வழியாய் வந்த நன்மைகளைத்தான் அவனுடைய ஆடுகள் அனுபவிக்கிறது. மேய்ப்பர்களே கவனியுங்கள். தாவீது என்னும் மேய்ப்பன் தன் ஆடுகளை பாதுகாக்க இரவிலே தூக்கமில்லாமல் இருந்திருப்பான். அவனுடைய ஆடுகள் நன்றாய் தூங்கிக் கொண்டிருந்தன. நீங்கள் இந்த ஆடுகளை எழுப்பி தாவீதைப் போல் நீங்களும் தூங்காமல் இருங்கள் என்று சொல்வது சரியாய் இருக்குமோ? ஒருவேளை நீங்கள் தாவீதுடைய உடன் வேலையாட்களிடம் சொல்வது சரியாக இருக்கும். தாவீது கரடியுடன் சண்டையிட்டான், சிங்கத்துடன் சண்டையிட்டான். அவனுக்கு சில காயங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். ஆனால் அவனுடைய ஆடுகள் கரடியுடனோ சிங்கத்துடனோ சண்டையிட வேண்டிய அவசியமில்லை. அவைகள் காயப்படவும் வேண்டியதில்லை. தாவீது என்னும் மேய்ப்பன் தான் பாடுபட்டதினால் வந்த நன்மைகளினால் தன் ஆடுகளை மேய்த்து பாதுகாத்து இளைப்பாற்றி கொண்டு வந்தான். மேய்ப்பர்களே, நீங்கள் பாடுபட வேண்டிய பாடுகளை உங்கள் ஆடுகளின் மேல் வைக்காதீர்கள். அவர்களுடைய கழுத்து முறிந்து போம். உங்கள் மந்தையில் உள்ள ஏதோ ஒரு ஆடு ஒரு வகையான வனாந்தரத்தில் இருந்தால், அந்த ஆடு தவறே செய்திருந்தாலும் அந்த ஆட்டின் நிலைமைக்கு உரிய பொறுப்பு உங்களுடையதே. நீங்கள் போய் ஆடு மேய்ப்பவருடன் கேட்டு பாருங்கள். இந்த வகையான வனாந்திரம் ஊழியக்காரர்களின் ஊழிய வாழ்க்கையின் வனாந்திரம். இதோ கர்த்தர் உங்களுக்காக புதிய காரியத்தை செய்ய போகிறார். இப்பொழுதே அது தோன்றும். உங்கள் வனாந்தர வாழ்க்கையில் வழியையும் உங்கள் அவாந்தர வாழ்க்கையில் ஆறுகளையும் எதிர்பாருங்கள். கூலிக்கு ஆடுகளை மேய்ப்பவர்கள் முழு கவனத்துடன் முழு பாதுகாப்புடன் தன் மந்தையை மேய்ப்பார்களா என்று சந்தேகம்தான். இப்படிப்பட்டவர்கள் ஆடுகளை குறை சொல்லி அவர்கள் மீது பழி போட்டு தாங்கள் பட வேண்டிய பாடுகளிலிருந்து தப்பிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். கூலிக்கு படைகளை அமர்த்தி கொண்டிருக்கிற எந்த ராஜ்யமும் நிலைத்திராது. அதுபோலவே ஒரு சபையிலே கூலிக்காக வேலை பார்க்கிற மேய்ப்பர் நியமிக்கப்பட்டால் அந்த சபையானது அனலுமின்றி குளிருமின்றி வாந்தி பண்ணி போடத்தக்க நிலையில் இருக்கும். இதற்கு நல்ல உதாரணம் செய்தித்தாள்களிலே, டிவி செய்திகளிலே வெளியரங்கமாய் காட்டப்பட்டதும் நேரடி காட்சிகளாய் காட்டப்பட்டதுமான சிஎஸ்ஐ சபைகள்தான். ஏன் இந்த சிஎஸ்ஐ சபைகள் சீர்கெட்டது? ஆடுகளை மேய்க்கும்படி கூலிக்காக மேய்ப்பர்களை தெரிந்து கொண்டதுதான். உங்கள் பிறப்பை மாற்றாதீர்கள். நீங்கள் எந்த சபையில் பிறந்தீர்களோ அந்த சபையை கிறிஸ்துவின் சபையாய் மாற்றுங்கள். ஒரு சபையிலிருந்து இன்னொரு சபைக்கு மாறுவதை தவறு என்று சொல்லிவிட முடியாது. கூடுமான வரை உங்கள் சபையில் மிக சிறிய மாற்றத்தையாவது ஏற்படுத்த முயற்சியுங்கள். அதனால் மேய்ப்பர்களே, கூலிக்கு வேலை செய்தாலும் பரவாயில்லை, வாங்குகிற சம்பளத்திற்காவது உண்மையாய் வேலை செய்யுங்கள்.
கர்த்தரால் நியமிக்கப்பட்ட மேய்ப்பர்களே, ஒரு பக்கம் வனாந்தர வாழ்க்கையில் இருக்கும் ஆடுகள், இன்னொரு பக்கம் வனாந்தர வாழ்க்கையில் இருக்கும் சபைகள். உங்கள் வேலை நேரத்தை அதிகமாக்குங்கள், புரட்சி செய்யுங்கள். புரட்சி என்பது தடியை எடுப்பதும் சண்டையிடுவதும் வாக்குவாதம் பண்ணுவதும் அல்ல. அது என்னவென்றால், உங்களிடத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆடுகளின் வாழ்க்கையிலும் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான். இது சாத்தியமில்லை. இந்த சாத்தியமில்லாதவைகள்தான் வனாந்திரம். வழிகள் இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்குவார். வழிகள் உண்டாக்க முடியாத இடத்திலும் வழிகளை உண்டாக்குவார். ஆறுகள் இல்லாத இடத்திலும் ஆறுகளை உண்டாக்குவார். ஆறுகள் உண்டாக வாய்ப்பே இல்லை என்கிற இடத்திலும் ஆறுகளை உண்டாக்குவார். உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சபைகளிலும் சாத்தியமில்லாதவைகள் சாத்தியமாகும். வழிகள் தோன்றப் போகிறது. இதோ கர்த்தர் செய்ய போகிற புதிய காரியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நீங்கள் உறுதியாய் நம்ப வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்கிற கர்த்தருடைய வார்த்தையை தான். நீங்கள் உங்களை யோசேப்பின் சகோதரர்களாய் நினைத்து சிலுவையை நீங்கள் உயர்த்தி பிடிக்கிற பொழுது நீங்கள் விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொண்டவைகளெல்லாம் உங்கள் விசுவாசத்தினால்தான் வந்தது என்று நினைக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவின் சிலுவையையே உயர்த்தி பிடியுங்கள். நீங்கள் அடிமைப்பட விரும்பாத, சிறைப்பட விரும்பாத அநேக வனாந்தரங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கலாம். நீங்கள் அடிமைப்பட விரும்பாத, சிறைப்பட விரும்பாத அநேக வனாந்தரங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்த பொழுது நீங்கள் அவரை கனம் பண்ணினீர்களா என்று கர்த்தர் இப்பொழுது உங்களிடம் கேட்கிறார். கர்த்தர் உங்கள் மீது மழையை பெய்ய பண்ணுகிற பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மீதும் அந்த மழை பெய்யும். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் கர்த்தரை கனம் பண்ணுகிறார்கள் அல்லது கடவுளை கனம் பண்ணுகிறார்கள். அப்பொழுது நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணினீர்களா என்று கர்த்தர் இப்பொழுது உங்களிடத்தில் கேட்கிறார். நீங்கள் விடுதலை அடையும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் விடுதலை ஆகிறார்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மீதும் அந்த ஆசீர்வாதத்தின் தூறல்கள் விழுகிறது. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மீதும் அந்த நன்மை தெரிக்கிறது. அவர்கள் கடவுளை கனம் பண்ணுகிறார்கள். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணுகிறீர்களா என்று கர்த்தர் இப்பொழுது உங்களிடத்தில் கேட்கிறார். ஏசாயா 43:20 நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் என்கிறார். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனப்படுத்தும் என்கிறார்.
நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணாமல் போகிற பொழுது கர்த்தர் மனம் கசந்து சொல்கிறது என்னவென்றால், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை. உன் பலிகளினாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமல் இருந்தேன். நீ உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய் என்கிறார். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணும்போது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய துதியை சொல்லி வருவீர்கள். நீங்கள் கர்த்தருக்கென்று ஏற்படுத்தப்பட்டவர்கள் என்பதை உணர்வீர்கள். முன்பு உங்கள் வனாந்தர வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்த கர்த்தர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஆதலால் நீ உன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடு, நீ அவரை குறித்து மனசலித்து போகாதே. நீ உன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடு, நீ அவரை குறித்து மனசலித்து போகாதே. நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் விளங்கும்படி உங்களிடத்தில் ஒரு காரியமும் இல்லை. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் உங்களுடைய பாவங்களை எல்லாம் நினையாமல் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் உங்களுடைய பாவங்களை எல்லாம் கர்த்தர் நினையாமல் இருக்கிறார். ஆனபடியினால் நீங்கள் தைரியமாய் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கிழிக்கப்பட்ட திரைச்சீலையின் வழியாய் நுழைந்து கிருபை ஆசனத்தண்டையில் அண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கூட உள்ள உங்கள் நட்பை வளருங்கள். உங்கள் உறவை மேம்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்தாரோடு உங்கள் நண்பர்களோடு நேரத்தை செலவிடுவது போல அவரிடத்திலும் நேரத்தை செலவிடுங்கள். நீங்கள் அநேக காரியங்களில் பொழுதை போக்கிறீர்கள் அல்லவா? அப்படியே கொஞ்சம் உங்கள் கர்த்தரிடத்திலும் பொழுதை கழியுங்கள். நீங்கள் வேலை பார்க்கிற பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட மனநிலையில் கர்த்தரை தேடாமல், நீங்கள் வேலை பார்க்கிற பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட மனநிலையில் கர்த்தரை தேடாமல், உங்கள் குடும்பத்தாரோடு, உங்கள் உறவினரோடு, உங்கள் பிள்ளைகளோடு, உங்கள் நண்பர்களோடு எப்படிப்பட்ட மனநிலையில் நேரத்தை செலவிடுவீர்களோ அப்படிப்பட்ட மனநிலையில் உங்கள் கர்த்தரை அணுகுங்கள். இதோ கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்யப் போகிறார். இப்பொழுது அந்த புதிய காரியம் தோன்றும். இந்த வருடத்தில் பிடித்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நினைக்கப்படாமல் இருக்கிற உங்கள் பாவங்களை நீங்கள் நினைத்து அதற்கு உயிர் கொடுக்காதீர்கள். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ண மறவாதீர்கள். இந்த வருடம் போல் எல்லா வருடமும் நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுகிற வருடமாய் அமைவதாக. இந்த வருடம் போல் எல்லா வருடமும் நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுகிற வருடமாய் அமைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன்.